ரஹீம். ஈருலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. நீரில்லா மண்ணில் பிறந்து ஈரமில்லா மண்ணில் வளர்ந்து எங்கும் மலரா இஸ்லாத்தை மலர வைத்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அச்சுவற்றை பிசிராமல் ஒட்டி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், நல்லோர்கள் மற்றும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றிடாமல் நின்று நடத்துமாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த காலகட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டோமானால் நம் சமுதாய மக்களிடையே நிறைய ஒழுக்க கட்டுப்பாடுகள் இல்லை. நம் சமுதாயத்தில் பாதிக்கு பாதி வெறும் இளைஞர்களும் வாலிபர்களும் தான் இருக்கிறார்கள். அந்த வாலிபர்களுக்கு தேவையான ஒழுக்கம் எது என்றால் இரையச்சம் வேண்டும். இரையச்சம் வேண்டும் என்றால் முதலில் ஒழுக்கம் வேண்டும். இந்த சமுதாயத்தில் தேவையான ஒழுக்கம் எது என்றால் இரண்டே நாம் சொல்லலாம். முதலாவது பெற்றோர்மார்களுக்கு கண்ணியம் கொடுப்பது, இரண்டாவது ஆசிரியர்மார்களுக்கு கண்ணியம் கொடுப்பது. பெற்றோர்மார்களுக்கு கண்ணியம் கொடுப்பதை பற்றி நாம் பேச வேண்டும் என்றால் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், பில் வாலிதைனி இஹ்சான், பில் வாலிதைனி இஹ்சான், உங்கள் பெற்றோர்மார்களுக்கு நீங்கள் கண்ணியம் கொடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த காலகட்டத்தில் உள்ள வாலிபர்களை நாம் பார்த்தோம்னா எல்லாரும் பெற்றோர்மார்களுக்கு கண்ணியம் கொடுக்கறது இல்லை. நம்ம சொந்தக்காரர்களை பார்க்கிறோம், நம்ம நண்பர்களை பார்க்கிறோம், நம்மளோட உற்றோர் உறவினர்களை பார்க்கிறோம், எல்லாரையுமே நம்ம பார்க்கிறோம். ஆனா யாருமே பெற்றோர்மார்களுக்கு கண்ணியம் கொடுப்பதில்லை. அல்லாஹ் அதுக்கு அடுத்து சொல்றான், இம்மா யப்லுஹன்ன இந்தகல் கிப்ர அஹதுஹுமா அவு கிலாஹுமா, உங்கள் பெற்றோரில் இருவரில் ஒருவரோ அல்லது இருவருமே உங்களிடத்தில் முதுமையான நிலையில் இருந்தால் ஃபலா தன்ஹரு ஃபலா ஃபலா கௌலன் கரீப் ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களை நோக்கி நீங்கள் சீ என்ற வார்த்தையை கூட சொல்லிடாதீர்கள். இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்கிறோம், இந்த காலகட்டத்திலே நாம் பார்க்கிறோம், இந்த மாணவர்கள் அனைவரும் பெற்றோர்மார்களை கெட்ட வார்த்தையில் திட்டுகிறார்கள், அனைவரும் ஏசி பேசுகிறார்கள், குறை சொல்லுகிறார்கள், பெற்றோர்மார்களிடம் கோபப்படுகிறார்கள். இதில் நம் இந்த காலகட்டத்திலே நாம் பார்க்கிறோம். இமாமார்கள் அந்த ஆயத்தின் தப்சீரில் உஃப் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் எழுதுகிறார்கள். உஃப் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் எழுதுகிறார்கள். அந்த உஃப் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சீ என்று மட்டுமல்ல, உஃப் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் அந்த அந்த கோபத்தில் வரும் அந்த மூச்சு காத்தின் சத்தம் கூட உஃப் என்ற வார்த்தை தான் என்று சொல்கிறார்கள் இமாமார்கள்.
இதை நாம் கவனத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு பிறகு சொல்கிறான், ஃபலா தன்ஹரு ஹுமா, அவர்களை விரட்டி விடாதீர்கள், உங்கள் பெற்றோர் மகளை விரட்டி விடாதீர்கள். அல்லாஹ் குர்ஆனில சொல்கிறான், உங்க பெற்றோர் மகளை விரட்டாதீங்கன்னு சொல்றான். ஆனா இந்த காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம்னா, நம்ம கல்யாணம் ஆயிட்டா போதும். யாரு இப்போ ஒரு வாலிபருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா முதல்ல பெற்றோர் மகளை கொண்டு போய் அனாதாசிரமத்துல விட்டுறது, அப்படி இல்லைன்னா அவங்க தனி கூட்டத்துக்கு போயிடுறது. இதுதான் இந்த காலகட்டத்துல நடக்குது. அல்லாஹ் இதை விட்டு நம்மளை பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெரும்பாவங்களில் இரண்டாவது பெரும்பாவம் அக்கப்புல் வாலிதைனி, பெற்றோர் மகளுக்கு நோவினை செய்வது. நோவினை செய்வது என்பது அடிப்பதும் துன்புறுத்துவதும் மட்டுமல்ல. நோவினை என்பது பேச்சாலும் நோவினைப்படுத்தலாம், பார்வையாலும் நோவினைப்படுத்தலாம், மனதாலும் நோவினைப்படுத்தலாம். பெற்றோர் மகளை நாம் திட்டி அவர்கள் மனதால் நோவினைப்பட்டாலும் அது அந்த கணக்கில் வரும், அந்த பெரும் பாவங்களில் ஒன்றாக வரும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால காலகட்டத்தில் ஒரு சஹாபா மரண தருவாயில் இருப்பார்கள். அப்பொழுது அந்த சஹாபா மரண தருவாயில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா வாயில நுழையாது. அப்பொழுது சுத்தி இருந்த சஹாபாக்கள்லாம் சொல்லி கொடுப்பாங்க, அந்த கலிமா சொல்லி கொடுப்பாங்க, ஆனா அவ வாயில நுழையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓடிவார்கள், அனைத்து சஹாபாக்களும் ஓடுவார்கள். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இங்கே வாருங்கள் யா ரசூலல்லாஹ், அவருக்கு கலிமா வாயில் நுழையவில்லை யா ரசூலல்லாஹ் என்று கூறுவார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவர்களுக்கு கலிமா சொல்லி கொடுப்பார்கள். அப்பொழுதும் அவர் வாயில் கலிமா நுழையாது. அப்பொழுது அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கேட்பார்கள், இந்த நபருக்கு தாய் தந்தை இருக்கிறதா என்று கேட்பார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கூறுவார்கள், ஆமாம் யா ரசூலல்லாஹ், ஒரு மூதாட்டி ஒருவர் இருக்கிறார், அவர் ஒரு தாயின்னு சொல்லவும் அவங்களை கூப்பிட்டு வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அந்த தாயை கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து இது உங்க பிள்ளை பையனான்னு கேட்கவும், ஆமா இது என்னோட பையன் சொல்லுவோம். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நீங்க அவரை மன்னிச்சிருங்க, இவங்களுக்கு வாயில களிமா வர மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க.
ஏய், என்ன பேசுறது இங்கே?
அவங்களுக்கு வாயில களிமா வர மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. நான் அவரை மன்னிக்க மாட்டேன்னு அவங்க அம்மா சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க அவரை மன்னிக்க மாட்டீங்களா, அப்ப சரி உங்களை நீங்களே எரிச்சிருங்க சொல்லிட்டு விறகு கட்டையை எடுத்து வர சொல்றாங்க. அப்போ அந்த தாய் வந்து அழுதுட்டு, என்ன இருந்தாலும் தாயோட பாசம் தானே, அழுதுட்டு சொல்றாங்க, சரி நான் இவரை மன்னிச்சிடுறேன்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து தான் அவங்களுக்கு வாயில களிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த களிமாவே வாயில நுழையுது. இது நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ் அதுக்கடுத்து குர்ஆன் ஆயத்துல சொல்கின்றான், ஃபலா த ஃபலா ஃபலா வகால கவுலன் கரீமன், உங்கள் தாய் தந்தையிடம் கண்ணியமான முறையில் பேசுவீராக. அல்லாஹ் இங்க சொல்றான் பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்லல, பேசுவீரா உங்களிடம் கட்டளையிட்டு சொல்றான் அல்லாஹ். எப்படி பேசுங்கள் என்றால் நீ பேசணும்னு சொல்றது அர்த்தம். பேசுவீராக நீங்க கட்ட கட்ட கட்டளைப்படுத்தி சொல்றான் அல்லாஹ், நீங்க கண்டிப்பா பேசிதான் ஆகணும் சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சஹாபாக்களுக்கு மத்தியில் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், ரகிம் அன்ஃபு, அவன் அவன் கேவலம் அடைவான். சும்ம ரகிம் அன்ஃபு, இன்னும் அவன் கேவலம் அடைவான். சும்ம ரகிம் அன்ஃபு, இன்னும் அவன் கேவலம் அடைவான் என்று மூன்று சொல்வார்கள். அப்பொழுது சஹாபாக்கள், மன் யா ரசூலல்லாஹ், யார் யார் ரசூலல்லாஹ் கேவலம் அடைவார் என்று கேட்பார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், எவர் யார் ஒருவர் ஒரு தாய் தந்தை இருவரில் இருந்தும் இருவரோ இருவரில் ஒருவரோ இருந்தும் அவருக்கு பணிவிடை செய்து சொர்க்கம் செல்ல மாட்டாரோ அவர் அன்று கேவலம் அடைவார் என்று சொல்வாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை நாம் கண்ணோட்டத்தில் இருக்க வேண்டும். இங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருவர் இருந்தும் பணிவிடை செய்து நம்ம பிறக்க பிறந்தப்ப நம்ம பெற்றோர் மகள் எவ்வளவு மகிழ்ச்சி பெற்றிருப்பாங்க, நம்ம பெற்றோர் மகள் நம்மளை எவ்வளவு நம்பிக்கையோட வளர்த்திருப்பாங்க, நம்ம பெற்றோர் மகள் நம்ம எவ்வளவு பாசத்தோட வளர்த்திருப்பாங்கன்னு நம்ம பார்க்கணும். அந்த அதே பாசத்தை நம்ம அவ முதியவரான முதியவரான பிறகும் வச்சிருக்கணும். ஏன்னா அந்த முதியவரான பிறகு பாசம் வச்சு இல்லாம எப்போதான் மூத்தா போவாங்களோ, மூத்தா போனாதான் நம்ம ஜாலியா இருக்க முடியும், இந்த மாதிரி சில பேர் நினைப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் அந்த லிஸ்ட்ல தான் வருவாங்க. ஏதாவது பணிவிடை செஞ்சும் சொர்க்கம் செல்லாத லிஸ்ட்ல வருவாங்க. அல்லாஹ் அதை விட்டு நம்மளே பாதுகாப்பானாக. பெற்றோர்கள் பெற்றோர்கள் நம்ம நம்மளை பெற்று அதுக்கடுத்து நம்மளை வளர்த்தவர்களுக்கு தெரிந்ததை சொல்லிக் கொடுப்பார்கள். பிறகு ஆசிரியர்மார்கள் அவர்கள் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன பண்ண வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், அனைத்தும் நமக்கு சொல்லிக் கொடுப்பவர்கள் ஆசிரியர்மார்கள். அந்த ஆசிரியர்மார்களை பற்றி பேச வேண்டும் என்றால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு முறை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு முறை அவர் பாட அறையில் அமர்ந்திருப்பார்கள். அப்பொழுது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாட அறையில் அமர்ந்திருக்கும் பொழுது இமா அவர்களுடைய உஸ்தாதுடைய மகன் பாட அறை விளையாட்டுத்தனமாக ஓடியாருவான். அதை பார்த்து அந்த ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எந்திரிச்சு நின்று கண்ணியம் கொடுப்பாங்க. அப்போ போன பிறகு பக்கத்துல இருந்தவங்கலாம் கேட்பாங்க, எதுக்காண்டி நீங்க எந்திரிச்சு நின்றீங்கன்னு கேட்பாங்க. அதை கேட்டோடனே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூப்பிடுவாங்க, என்ன இருந்தாலும் அவன் உஸ்தாதோட மகன், அதனால தான் நான் அவருக்கு கண்ணியம் கொடுத்தேன். இங்க நாம் பார்க்க வேண்டும், உஸ்தாதின் மகனுக்கே ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வளவு கண்ணியம் கொடுக்கையில் உஸ்தாதின் மீது எவ்வளவு மரியாதை வைத்திருப்பார்கள், உஸ்தாதின் மீது எவ்வளவு கண்ணியம் வைத்திருப்பார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஒரு முறை ஒரு ஓரத்தில் அமர்ந்திருப்பார்கள். சுத்தி சஹாபாக்கள் இருக்கையில் ஒரு நபர் ரோட்டோரத்துல செப்பல் தைக்கும் நபர் நடந்து போவாங்க. அப்பொழுது அப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்திருத்து நிற்பார்கள். அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சு நிற்பாங்க. அவ அந்த நபர் போன பிறகு அமர்ந்துடுவாங்க. அதை கேட்ட சஹாபாக்கள் எல்லாரும் கேட்பாங்க, எதுக்காண்டி நீங்க எந்திரிச்சு நின்றீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு அலி ரலியல்லாஹு சொல்லுவாங்க, மன் அல்லமனி ஹர்ஃபன் பானா அப்துஹு என்று கூறுவாங்க. மன் அல்லமனி ஹர்ஃபன் பானா அப்துஹு, யார் ஒருவர் எனக்கு ஒரு ஹர்ஃப் சொல்லி கொடுத்தாரோ அவர் எனக்கு அவருக்கு நான் அடிமை என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். இந்த இடத்தில் பார்க்க வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்மின் கோட்டை என்றால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்மின் வாசலாக இருக்கிறார்கள். அப்படியாப்பட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ஒரு ஹர்ஃப் சொல்லி கொடுத்ததால் இமாமாக அவர்கள் உஸ்தாத் அடிமை என்று கூறினார்கள். நம் வரும் பால் காலகட்டத்தில் உஸ்தாதுக்கு கண்ணியம் கொடுத்து பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்து வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய வாழ்க்கை பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.